அன்பின் விலை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பையன் ஆனந்த் வாழ்ந்தான். அவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். ஆனால் எதையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பாமல் இருந்தான். என் பொருட்கள் என் சொந்தம், நான் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்தால் என்னிடம் எதுவும் இருக்காது என்று எண்ணியவன். ஒரு நாள் ஆனந்த் தனது தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு வறண்ட மரம் காணப்பட்டது. அது வேர்களுடன் இருந்தாலும் எந்த மரப்பழங்களையும் கொடுக்கவில்லை. ஆனந்த் அதைப் பார்த்து, இந்த மரம் எனக்கு ஏன் பயனில்லை என்று தன் தந்தையிடம் கேட்டான். அவனது தந்தை, இந்த மரம் எதையும் தராமல் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டதால்தான் வறண்டு போனது. மரங்கள் தண்ணீரையும் சூரிய ஒளியையும் எடுத்துக்கொண்டு பழங்களாக மாற்றித் தரும்போது மட்டுமே அவை வாழ்வின் ஒரு பகுதியாக இருக்கும் என்றார். ஆனந்த் அதை புரிந்து கொண்டு தனது தோட்டத்தில் உள்ள பழங்களை அண்டை குழந்தைகளுடன் பகிர்ந்தான். அந்த நேரத்தில் அவன் மனதில் ஒரு புதிய மகிழ்ச்சி தோன்றியது. மற்றவர்கள் சந்தோஷமாக பழங்களை சாப்பிடும்போது ஆனந்த் உணர்ந்தான், பகிர்வதன் மூலம் மகிழ்ச்சி பல மடங்கு பெருகும். அந்த நாளிலிருந்து ஆனந்த் தனது விளையாட்டுப் பொருட்களையும் உணவையும் மற்றவர்களுடன் பகிர்ந்தான். கிராமத்தில் அனைவரும் அவனை அதிகமாக நேசிக்கத் தொடங்கினர். ஆனந்த் உணர்ந்தான், அன்பும் பகிர்வும் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். கதை நற்சிந்தனை: பகிர்வது மகிழ்ச்சியின் வேராகும். மற்றவர்களுடன் எதையும் பகிர்ந்தால் அது உங்கள் வாழ்க்கையை மேலும் வளமாக்கும். அன்பும் உதவியும் உலகத்தில் நமக்கு தரும் மிகப்பெரிய செல்வம்.